தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் கரூரில் உள்ள பணியார் மாளிகை வளாகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் பணியாளர் மாளிகை வளாகத்தில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் கருணை அடிப்படை பணி நியமனம் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் 25% வழங்கி வந்ததை இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசாணை 33 வெளியிட்ட கடந்த 6 மாதத்திற்கு முன்பு அறிக்கை வெளியான நிலையில் 5% குறைந்து அரசாணை வெளியிட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட துணைத் தலைவர் எம். மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இணைச் செயலாளர் ஆர். குப்புசாமி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாவட்ட நிர்வாகிகள் முருகையன், சேகர், ராமசாமி, சதாசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் விஜயகுமார் சிறப்பு உரையாற்றினார். இறுதியாக ரமேஷ் நன்றி உரையாற்றினார்.
போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்காதே,
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றை தமிழகம் முழுவதும் கருணை அடிப்படையில் 25% முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் 25% இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதல்வர் 5% குறைக்கப்பட்டு இன்னைக்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சமூக நீதிக்கு எதிரான செயலை தமிழக அரசாங்கம் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டை குறைத்திருக்கிறது என்பது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு உடனடியாக 25% வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், சே. விஜயகுமார்.
கருணை அடிப்படை குரூப் சி பணி நியமனத்துக்கு நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பறித்த தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு நடவடிக்கையை, மனித நியாயமற்ற நடவடிக்கையை ரத்து செய், ரத்து செய். கருணை அடிப்படை குரூப் சி பணி நியமனத்துக்கு கண்டிக்கின்றோம். 50% உச்சவரம்பு ரத்து செய், ரத்து செய். வழங்கிடுக, பறிக்காது. போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காது.
நம்மளால போராட்டத்தில் ஈடுபடுறாங்களா? நம்மளால.
25% வழங்கிடுக.
போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்காதே,
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றை தமிழகம் முழுவதும் கருணை அடிப்படையில் 25% முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து 25% இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதல்வர் 5% குறைக்கப்பட்டு இன்னைக்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சமூக நீதிக்கு எதிரான செயலை தமிழக அரசாங்கம் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டை குறைத்திருக்கிறது என்பது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு உடனடியாக 25% வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், சே. விஜயகுமார்.
கருணை அடிப்படை குரூப் சி பணி நியமனத்துக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பறித்த தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு நடவடிக்கையை, மனித நியாயமற்ற நடவடிக்கையை ரத்து செய், ரத்து செய். கருணை அடிப்படை குரூப் சி பணி நியமனத்துக்கு கண்டிக்கின்றோம். 50% உச்சவரம்பு ரத்து செய், ரத்து செய். வழங்கிடுக, பறிக்காது. போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காது,
அம்மாளும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்களா?
பறிக்காது.
அம்மாளும்.
25% வழங்கிடுக. போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்காதே,
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றை தமிழகம் முழுவதும் கருணை அடிப்படையில் 25% முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து 25% இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதல்வர் 5% குறைக்கப்பட்டு இன்னைக்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சமூக நீதிக்கு எதிரான செயலை தமிழக அரசாங்கம் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டை குறைத்திருக்கிறது என்பது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு உடனடியாக 25% வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், சே. விஜயகுமார்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டி பறித்த தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு நடவடிக்கையை, மனித நியாயமற்ற நடவடிக்கையை ரத்து செய், ரத்து செய். கருணை அடிப்படை குரூப் சி பணி நியமனத்துக்கு கண்டிக்கின்றோம். 50% உச்சவரம்பு ரத்து செய், ரத்து செய். வழங்கிடுக, பறிக்காது. போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காது.
அம்பாள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்களா? அம்பாள்.
25% வழங்கிடுக. போராடி பெற்ற உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு பறிக்காதே, பறி.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றை தமிழகம் முழுவதும் கருணை அடிப்படையில் 25% முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து 25% இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதல்வர் 5% குறைக்கப்பட்டு இன்னைக்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சமூக நீதிக்கு எதிரான செயலை தமிழக அரசாங்கம் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டை குறைத்திருக்கிறது என்பது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு உடனடியாக 25% வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், சே. விஜய்.